இலங்கையில் நடக்கிற பல குற்றச்சம்பவங்களுக்கு பின்னால் இருக்கிறது இலங்கையினுடைய பாதுகாப்பு தரப்பு என்றதை உறுதிப்படுத்துகிற மாதிரியான இன்னும் ஒரு சம்பவம் இன்றைக்கு பதிவாகி இருக்கு. தீய சக்திகள் இலங்கையினுடைய பாதுகாப்பு தரப்புக்குள்ள ஊடுருவி இருக்கு என்ற மாதிரியான ஒரு கருத்தை சில நாட்களுக்கு முதல்ல ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க கூட சொல்லியிருந்தார். அதை உறுதிப்படுத்துகிற மாதிரியான பல சம்பவங்கள் அண்மை காலத்தில் தொடர்ச்சியாக பதிவாகி வருது. துப்பாக்கிச்சூட்டு சம்பவங்கள் சம்பந்தமாக ராணுவ உறுப்பினர்கள் ராணுவத்திலிருந்து தப்பியோடினவர்கள் கைது செய்யப்படுறதா இருக்கலாம், போலீஸ் அதிகாரிகள் இடமாற்றம் செய்யப்படுறது, பதவி பறிக்கப்படுற என்ற மாதிரியான தொடர்ச்சியான ஒரு சில சம்பவங்கள் பதிவாகி வருது. அந்த மாதிரியான இன்னும் ஒரு முக்கியமான சம்பவம் இன்றைக்கு நடந்திருக்கு. ஒரு போலீஸ் அத்தியட்சகர் இன்றைக்கு கைது செய்யப்பட்டிருக்கிறார். 1,40,00,000 ரூபாவுக்கும் அதிகமான, ஒரு சில மாதங்களுக்குள்ள மட்டும் 1,40,00,000க்கும் அதிகமான பணத்தை பாதாள நடவடிக்கைகளோடு சம்பந்தப்பட்ட நபர்கள்ட்ட இருந்து பெற்றுக்கொண்டார் என்ற குற்றச்சாட்டு சுமத்தப்பட்டு லஞ்ச ஊழல் ஒழிப்பு ஆணைக்குழுவால் அந்த நபர் வந்து இன்றைக்கு கைது செய்யப்பட்டிருக்கிறார். சதீஷ் கமகே என்று சொல்லப்படுற போலீஸ் அத்தியட்சகர் இந்த மாதிரி கைது செய்யப்பட்டிருக்கிறாரு. இது எப்படி தெரிய வருதுன்னு சொன்னா, கொஞ்ச நாட்களுக்கு முதல்ல பாதாள நடவடிக்கைகளோட சம்பந்தப்பட்ட போதைப்பொருள் கடத்தலோட சம்பந்தப்பட்ட ஒரு சந்தேக நபர் வந்து கைது செய்யப்பட்டு போலீசால விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டு வந்தார். சிஐடி அந்த நபரை கைது செய்து விசாரணை நடத்தி இருந்தது. அவர்கிட்ட நடத்தப்பட்ட விசாரணைகள், அவருடைய கையடக்க தொலைபேசி மொபைல்ல இருந்து கண்டுபிடிக்கப்பட்ட சில விஷயங்களை பார்க்குற நேரத்தில் வாட்ஸ்அப்ல வந்து அடிக்கடி சில நபர்களோட அவர் பேசியிருக்கிறாரு. சில வங்கி கணக்குகள் சம்பந்தமான தகவல்களும் கண்டுபிடிக்கப்படுது. அதுல ஒரு தொலைபேசி இலக்கம் கண்டுபிடிக்கப்பட்டிருந்தது. அந்த தொலைபேசி இலக்கத்தினுடைய உரிமையாளர் யாருன்னு சொல்லி தேடி போற நேரத்துல நாணயக்கார என்று சொல்லப்படுற நபர்ன்றது விசாரணை அதிகாரிகளுக்கு தெரிய வருது. விசாரணை அதிகாரிகள் போய், சிஐடி அதிகாரிகள் போய் நாணயக்காரன் சொல்லப்படுற அந்த நபர்கிட்ட சாட்சியம் பெறாங்க, வாக்குமூலம் பதிவு செய்யறாங்க. உங்களுக்கும் இந்த குற்ற சம்பவங்களோட தொடர்பு பட்டிருக்கிற கைது செய்யப்பட்டிருக்கிற நபருக்கும் இடையில இருக்கிற தொடர்பு என்ன, எந்த அடிப்படையில வந்து நீங்க அவரோட தொடர்பு கொண்டிருக்கிறீங்க, என்ன விஷயங்களை கடந்த நாட்கள்ல பேசியிருக்கிறீங்கன்னு சொல்லி அவர்கிட்ட சாட்சியம் பதிவு செய்யப்பட்டிருந்தது. அவர்கிட்ட சாட்சியம் பதிவு செய்யப்பட்ட அதே சந்தர்ப்பத்தில் அந்த கையடக்க தொலைபேசியிலிருந்து 3 வங்கி கணக்குகளும் பெறப்பட்டிருந்தது. அந்த வங்கி கணக்குகளுக்கான உரிமையாளர் தான் இந்த நாணயக்கார என்று சொல்லப்படுற நபர். அந்த கைது செய்யப்பட்ட நபரும் கூட இந்த 3 வங்கி கணக்குகளுக்கும், நாணயக்காரவினுடைய பேர்ல இருக்கிற அந்த வங்கி கணக்குகளுக்கும் பல லட்சம் ரூபாய்களை அடிக்கடி அனுப்பி வச்சிருக்கிறாரு. இப்ப நாணயக்காரர்கிட்ட போய் கேட்ட நேரத்தில் அவர் சொல்லியிருந்தார், என்னுடைய பேர்ல இந்த 3 வங்கி கணக்குகள் இருந்தாலும் கூட அதனுடைய உண்மையான உரிமையாளர் நான் கிடையாது. என்னுடைய பேர் இருக்கு, என்னுடைய முகவரி இருக்கு, எல்லாமே சட்டபூர்வமா பார்க்கிற நேரத்தில் நான் தான் குற்றவாளின்ற மாதிரி இருக்க முடியும், நான் தான் உரிமையாளர் என்ற மாதிரி இருக்க முடியும். ஆனால் அதனுடைய உண்மையான உரிமையாளர் நான் கிடையாது. அதனுடைய உரிமையாளர் தான் சதீஷ் கமகே என்று சொல்லி நாணயக்கார என்று சொல்லப்படுற நபர் வந்து சாட்சியம் கொடுக்கிறார். அந்த சதீஷ் கமகே என்று சொல்லப்படுற போலீஸ் அத்தியட்சகர் தான் இன்றைக்கு லஞ்ச ஊழல் விசாரணை ஆணைக்குழுவால கைது செய்யப்பட்டிருக்கிறாரு. இந்த நபர்கிட்ட வந்து வாக்குமூலம் பதிவு செய்ய சதீஷ் கமகேன்னு சொல்லப்படுற நபருடைய வழக்கு விசாரணை வந்து இன்றைக்கு நடத்தப்பட்டிருந்தது. அவர்கிட்ட நடத்தப்பட்ட வாக்குமூலங்கள், விசாரணைகளினுடைய முன்னேற்றம் சம்பந்தமா லஞ்ச ஊழல் விசாரணை ஆணைக்குழுவினுடைய சட்டத்தரணி வந்து கொழும்பு நீதவான் நீதிமன்றத்தில் இன்றைக்கு ஒரு அறிக்கையை சமர்ப்பிச்சு, இதனால தான் இவர் கைது செய்யப்பட்டிருக்கிறார், இந்த மாதிரியான குற்றச்சாட்டுகள் சுமத்தப்பட்டிருக்கு, இவருக்கு பிணை கொடுக்க கூடாது என்று சொல்லி ஒரு வாதம் முன்வைக்கப்பட்டிருந்தது. என்று சொன்ன விசாரணைகள் இதுவரைக்கும் நிறைவடையாம இருக்கு. 1,00,00,000 40 லட்சம் ரூபாய் பணத்தை வந்து இந்த குறுகிய காலத்துக்குள்ள வேறொரு நபர்ட பெயர்ல, நாணயக்காரவினுடைய பேர்ல 3 வங்கி கணக்குகளை இவரை உருவாக்கி தனக்கு நெருக்கமான நபர்கள், பாதாள நடவடிக்கைகளோடு சம்பந்தப்பட்டிருக்கிற நபர்கள், போதைப்பொருள் கடத்தல்காரர்கள், மிக பிரபலமான நபர்கள், வெளிநாடுகளில் இருந்து கொண்டு இலங்கையில் இருக்கிற டிவி சேனலுக்கு நேர்காணல் கொடுக்கிற நபர்கள்ட்ட இருந்து கூட லட்சக்கணக்கில் இந்த போலீஸ் அதிகாரி லஞ்சம் பெற்றுக் கொண்டிருக்கிறார். அதுக்காக நாணயக்காரவினுடைய பேரை வந்து அவர் பயன்படுத்தி இருக்கிறார். விசாரணைகள் இதுவரைக்கும் முடிவடையாமல் இருக்கு. இதனால சதீஷ் கமகேன்னு சொல்லப்படுற அந்த போலீஸ் அத்தியட்சகருக்கு பிணை கொடுக்க கூடாது என்று சொல்லி லஞ்ச ஊழல் விசாரணை ஆணைக்குழு ஒரு வாதத்தை முன் வச்சிருந்தது. இவர்கிட்ட நடத்தப்பட்ட விசாரணைகள்ல அவர் உண்மையை மறைச்சிருந்தார், பொய் சொல்லி இருக்கிறார். எந்த விதமான உண்மையும் அவர் வெளிப்படுத்தாட்டியும் கூட சதீஷ் கமகேவினுடைய மனைவிட்ட பெறப்பட்ட வாக்குமூலத்தின் அடிப்படையில அவங்க வந்து பல விஷயங்களையும் ஒப்புக்கொண்டிருக்கிறாங்க என்ற மாதிரியான ஒரு தகவலும் இன்றைக்கு நீதிமன்றத்தில் சொல்லப்பட்டிருந்தது. இப்ப அந்த போலீஸ் அதிகாரி சார்பா முன்னிலையான சட்டத்தரணி வந்து ஒரு கேள்வி கேட்டிருந்தார். எந்த அடிப்படையில அவருக்கு பிணை கொடுக்க கூடாது என்று சொல்லி நீங்க மறுப்பு தெரிவிக்கிறீங்க, எந்த அடிப்படையில வந்து அவர் கைது செய்யப்பட்டிருக்கிறார்னு சொல்லி கேட்டதும் அதுக்கு லஞ்ச ஊழல் விசாரணை ஆணைக்குழு பதில் சொல்லி இருந்தது. அந்த கைது செய்யப்பட்டிருக்கிற நாணயக்கார, சாட்சியம் பெறப்பட்டிருக்கிற நாணயக்கார என்று சொல்லப்பட்ட நபரினுடைய சாட்சியத்தின் அடிப்படையில் இவர் கைது செய்யப்பட்டிருக்கிறார்னு சொல்லி, அப்ப இந்த சாட்சியம் எப்ப பதிவு செய்யப்பட்டது என்று சொல்லி இந்த போலீஸ் அதிகாரியினுடைய சட்டத்தரணி கேட்ட சந்தர்ப்பத்தில் ஆகஸ்ட் 5ஆம் தேதி, சில நாட்களுக்கு முதல்லையே, அவர் கைது செய்யப்படுறதுக்கு முதல்லையே அந்த சாட்சியம் பதிவு செய்யப்பட்டிருக்குன்னு சொல்லி அவங்க வந்து சொல்லியிருந்தாங்க. அப்ப போலீஸ் அதிகாரியினுடைய சட்டத்தரணி கேட்கிறாரு, இப்பதான் இவர் கைது செய்யப்பட்டிருக்கிறாரு, கைது செய்யப்படுறதுக்கு முதல்லையே அவருடைய கைது சம்பந்தமா எப்படி ஒரு சாட்சியம் பதிவு செய்யப்பட்டிருக்க முடியும்னு சொல்லி ஒரு சந்தேகத்தை கேள்வி எழுப்பினதும் 2024ஆம் ஆண்டுல இருந்து இவர் மேல சுமத்தப்பட்டிருக்கிற குற்றச்சாட்டுகள் சம்பந்தமா லட்சக்கணக்கில் பணம் வந்து கொண்டிருக்கு, பாதாள நடவடிக்கைகளோட போதைப்பொருள் கடத்தலோட தொடர்புபட்ட நபர்களோட வந்து இவருக்கு சம்பந்தம் இருக்கின்ற குற்றச்சாட்டின் அடிப்படையில் 2024ஆம் ஆண்டுல இருந்து இந்த விசாரணைகள் நடத்தப்பட்டு வருது. அந்த விசாரணையினுடைய முன்னேற்றமா தான் இப்ப இவர் வந்து கைது செய்யப்பட்டிருக்கிறாரு. நாணயக்காரவினுடைய சாட்சியத்திலையும் அவரே குறிப்பிட்டிருக்கிறாரு, தனக்கு அச்சுறுத்தல் விடுக்கப்பட்டிருக்கு. இந்த போலீஸ் அதிகாரி தன்னுடைய பேர்ல வந்து வங்கி கணக்குகள் உருவாக்கி இருக்கிறாரு, அதை வந்து வெளியில சொல்லக்கூடாது, விசாரணை அதிகாரிகள்ட்ட சொல்லக்கூடாதுன்னு சொல்லி அச்சுறுத்தல் விடுத்த சம்பவங்கள் கூட பதிவாகி இருக்கு. இந்த மாதிரியான அச்சுறுத்தல் வந்து கமகேவால விடுக்கப்பட்டிருக்கிறதால அவர் வெளியில போகக்கூடாது, சாட்சியங்களை அழுத்தம் விடுத்து அச்சுறுத்தல் விடுக்கிற மாதிரியான ஒரு சந்தர்ப்பம் உருவாகும் சொல்லி அவருக்கு பிண கோரிக்கை முன்வைக்கப்பட்ட சந்தர்ப்பத்தில் அதுக்கான காரணங்கள் லஞ்ச ஊழல் விசாரணை ஆணைக்குழுவால சொல்லப்பட்டிருந்தது. இதெல்லாம் காரணம், இதனால நிராகரிக்கப்படணும்னு சொல்லி ரெண்டு வாதங்களையும் கேட்டதுக்கு பிறகு நீதிபதி சொல்றார், கைது செய்யப்பட்டிருக்கிற நபர், விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டு வர்ற நபர் யாரா இருந்தாலும் பிரச்சனை கிடையாது, எந்த விதமான பாரபட்சமும் கிடையாது, அவர் பதவி சம்பந்தமா எந்த விதமான கரிசனையும் கொள்ள தேவையில்லை, விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டு வந்து கொண்டிருக்கிறாரு, விசாரணை முடிவடையாம தொடர்ச்சியா நடந்து கொண்டிருக்கு, அப்ப இவருடைய பிண கோரிக்கை சம்பந்தமா என்னால் இப்போதைக்கு பரிசீலிக்க முடியாதுன்னு சொல்லி நீதிபதியால சொல்லப்பட்டு 19ஆம் தேதி வரைக்கும் அவர் விளக்கமறியல் வைக்கப்பட்டிருக்கிறார். தொடர்ச்சியான விசாரணைகள் நடந்து கொண்டு வருது. இந்த மாதிரி இலங்கையினுடைய பாதுகாப்பு தரப்பு போதைப்பொருள் கடத்தலோட பாதாள நடவடிக்கைகளுக்குள்ள எந்த அளவுக்கு ஊடுருவி இருக்கு என்றதுக்கான ஒரு நல்ல உதாரணம் தான் இந்த சம்பவம். அண்மைய உதாரணம் இந்த சம்பவம். இதுக்கு முதல்லையும் ஏராளமான இதே மாதிரியான உதாரணங்கள் பதிவாகி இருக்கு. இன்னைக்கு பதவிகளை பொறுப்பேற்றுக் கொண்ட புதிய போலீஸ் மா அதிபர் ஊடகங்களுக்கு கருத்து சொல்ற நேரத்தில் சொல்லியிருந்தார், இந்த பாதாள நடவடிக்கைகள், போதைப்பொருள் கடத்தலோட சம்பந்தப்பட்டிருக்கிற நபர்கள் வெளியில இருக்கிறவர்கள் மட்டும் கிடையாது, பாதுகாப்பு தரப்புக்குள்ளேயும் இந்த மாதிரி இப்ப கடமையில இருக்கிற நபர்களும் இருக்கிறாங்க. ராணுவத்தோட சம்பந்தப்பட்ட 50,000க்கும் அதிகமான உறுப்பினர்கள் ராணுவத்திலிருந்து தப்பியோடி தலைமறைவாகி இருக்கிறாங்க. கடமையில் இருக்கிற போலீஸ் அதிகாரிகளும் இந்த மாதிரியான குற்றச்சம்பவங்களுக்காக பயன்படுத்தப்பட்டு வந்து கொண்டிருக்கிறாங்க. இவங்களை எல்லாம் இனி போலீஸ் சேவையில நாங்க வச்சிருக்க போறது கிடையாது. அடுத்த கட்டமா போலீஸுக்குள்ள ஒரு தூய்மைப்படுத்தல் செயற்பாடு முன்னெடுக்கப்படும். கிளீன் ஸ்ரீலங்கா போலீஸ் என்ற திட்டத்தின் கீழே அங்க இருக்கிற பாதாள நடவடிக்கைகளோட சம்பந்தப்பட்ட போலீஸ் அதிகாரிகள் உடனடியாக எந்த விதமான பாரபட்சமும் இல்லாம எந்த பதவி வகிக்கிற நபரா இருந்தாலும் கூட அவர் கடமையிலிருந்து நீக்கப்படுவார், பதவியிலிருந்து நீக்கப்படுவார், நீதிமன்ற விசாரணைகளுக்கு அவர் உட்படுத்தப்படுவார் என்ற வாக்குறுதியை புதிய போலீஸ் மாதிபர் வந்து இன்றைக்கு கொடுத்திருக்கிறாரு. இந்த பாதாள நடவடிக்கைகளோட சம்பந்தப்பட்ட நபர்கள், வெளிநாடுகளில் இருக்கிறவர்கள், உண்மையில தங்களுடைய உண்மையான பெயரை கூட பயன்படுத்த முடியாத நபர்களை வந்து இலங்கையில் இருக்கிற ஊடகங்கள் பிரபல்யப்படுத்தக்கூடாது என்ற ஒரு வேண்டுகோள் கூட இன்றைக்கு புதிய போலீஸ் மாதிபரால் முன்வைக்கப்பட்டிருந்தது. அடுத்த கட்டமா முன்னெடுக்கப்படுற செயற்பாடுகள் சம்பந்தமாகவும் அவர் தெளிவுபடுத்தி இருந்தார். இலங்கையில் இருக்கிற பாதாள நடவடிக்கைகளோடு சம்பந்தப்பட்டிருக்கிற போதைப் பொருளுக்கு அடிமையான பாதுகாப்பு தரப்பு சம்பந்தமான ஒரு தூய்மைப்படுத்தல் செயற்பாடு கட்டாயம் முன்னெடுக்கப்படும் என்றது அவருடைய ஒரு வாக்குறுதி. நேற்று அறிமுகப்படுத்தப்பட்டிருந்த போலீஸ் மாதிபரை தொடர்பு கொள்றதுக்கான வாட்ஸ்அப் இலக்கம் சம்பந்தமாகவும் சில விஷயங்கள் இன்றைக்கு தெளிவுபடுத்தி இருந்தார். பொதுமக்கள் மத்தியில் இலங்கையினுடைய போலீஸ் சம்பந்தமான ஒரு நம்பிக்கையை கட்டியெழுப்புறது தான் தன்னுடைய முதற்கட்ட செயற்பாடு. அதுக்காகத்தான் இந்த வாட்ஸ்அப் இலக்கம் கூட அறிமுகப்படுத்தப்பட்டிருக்கு. எந்த ஒரு இடத்துல உங்களுக்கு அநீதி இழைக்கப்படுதுன்னு சொல்லி நீங்க கருதினாலும் உடனடியா அந்த வாட்ஸ்அப் இலக்கத்தை தொடர்பு கொள்ளுங்க, மெசேஜ் அனுப்பி வைங்கன்னு சொல்லி அவர் வேண்டுகோள் விடுத்திருக்கிறாரு. உடனடியாவே ஒரு சில நாட்களுக்குள்ள விசாரணைகள் நடத்தப்படாட்டியும் கூட அதுல செய்யப்படுற அந்த வாட்ஸ்அப் இலக்கத்துக்கு அனுப்பப்படுற எல்லா முறைப்பாடுகள் சம்பந்தமாகவும் விசாரணைகள் நடத்தப்படும் என்ற உறுதிமொழியையும் கூட இன்றைக்கு போலீஸ் மாதிபர் கொடுத்திருந்ததை பார்க்க முடிஞ்சது. ஒரு மிகப்பெரிய சவால் புதிய போலீஸ் மாதிபருக்கு இருக்கு. ஒன்று, வெளியில இருக்கிற பாதாள நடவடிக்கைகளோட சம்பந்தப்பட்டிருக்கிற நபர்களை கட்டுப்படுத்துறது என்றது. இன்னும் ஒன்று, பாதுகாப்பு தரப்புக்குள்ளே இருக்கிற மிகப்பெரிய ஒரு பாதாள குழுவை கட்டுப்படுத்துறதுன்றது மிகப்பெரிய ஒரு சவாலான விஷயமா அவருக்கு இருக்க போகுது. அரசாங்கத்தினுடைய ஒத்துழைப்பு கொடுக்கப்படும் என்ற மாதிரியான வாக்குறுதியும் அரசாங்க தரப்பிலிருந்து கொடுக்கப்பட்டிருக்கு. என்று சொன்னா ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தான் இவருடைய பேரை கூட பரிந்துரை செய்திருந்தார். பதில் போலீஸ் மாதிபரிலிருந்து இப்ப போலீஸ் மாதிபரா பதவி உயர்வு கிடைச்சிருக்கு. ஆனா இலங்கையினுடைய பதில் பாதுகாப்பு அமைச்சருக்கு எதிரான நம்பிக்கையில்லா பிரேரணைன்றதும் இன்னைக்கு மிகப்பெரிய ஒரு சிக்கலை அரசாங்கத்துக்கு வந்து உருவாக்கி இருக்கு. ஈஸ்டர் குண்டு தாக்குதல் சம்பந்தமான முறைப்பாடுகள், அவர் மேல முன்வைக்கப்படுற குற்றச்சாட்டுகள் சம்பந்தமா நம்பிக்கையில்லா பிரேரணை வந்து பாராளுமன்றத்தில் கொண்டு வரப்பட்டிருக்கு. எதிர்வரும் நாட்களுக்குள்ள அது விவாதத்துக்கு எடுத்துக்கொள்ளப்படும் சொல்லி நாம எதிர்பார்க்க முடியும். ஆனா அரசாங்கம் கவனம் செலுத்துறது சொல்லப்படுற ஒரு செய்தி என்னன்னு சொன்னா, பாதாள நடவடிக்கைகளோட சம்பந்தப்பட்டிருக்கிற நபர்களை கட்டுப்படுத்துறதுக்காக அரசாங்கம் பதில் பாதுகாப்பு அமைச்சரும் கூட கடுமையான பிரயத்தனத்தை செய்து கொண்டிருக்கிறார். ஈஸ்டர் குண்டு தாக்குதல் சம்பந்தமான விசாரணைகளுக்கும் அவர் முன்னின்று செயற்பட்டு கொண்டிருக்கிறார். இந்த தருணத்துல இந்த நம்பிக்கையில்லா பிரேரணை வந்து கொண்டு வரப்படக்கூடாது என்ற மாதிரி அரசாங்கம் ஒரு விளக்கத்தை கொடுத்திருக்கு. அதையும் இல்லாம அரசாங்கத்துக்குள்ள பேசப்படுறதா சொல்லப்படுற இன்னும் ஒரு விஷயம் என்னன்னு சொன்னா, ஒரு இலங்கையினுடைய வரலாற்றை பொறுத்த வரைக்கும் இதுவரைக்கும் அமைச்சருக்கு எதிராக தான் நம்பிக்கையில்லா பிரேரணைகள் கொண்டு வரப்பட்டிருக்கு. இவர் பதில் பாதுகாப்பு அமைச்சர், பாதுகாப்பு அமைச்சர் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க. அப்ப பாதுகாப்புக்கு பொறுப்பான முழுமையான நபர் இவர் கிடையாது, ஜனாதிபதி தான் பாதுகாப்பு அமைச்சர். இவர் பதில் பாதுகாப்பு அமைச்சர் என்ற பதவியை தான் வகிச்சு கொண்டிருக்கிறாரு. அப்ப இவருக்கு எதிராக உண்மையிலேயே ஒரு நம்பிக்கையில்லா பிரேரணையை பாராளுமன்றத்தில் கொண்டு வர முடியுமா என்றதை பற்றியும் அரசாங்கம் கவனம் செலுத்தி கொண்டிருக்கு என்ற மாதிரியான ஒரு செய்தியும் இன்றைக்கு வெளிவந்திருக்கு. என்ன நடக்கும் என்றதை பொறுத்திருந்து பார்க்கலாம். இன்றைக்கு கைது செய்யப்பட்டிருக்கிற போலீஸ் அத்தியட்சகரினுடைய கைது அந்த சம்பவம்ன்றது இலங்கையினுடைய வரலாற்றில் மிக முக்கியமான இன்னும் ஒரு கைது நடவடிக்கையா பார்க்க முடியும். கொஞ்ச நாட்களுக்கு முதல்ல இலங்கையினுடைய கடற்படை முன்னாள் தளபதி கூட கைது செய்யப்பட்டிருந்தார். உயர் அதிகாரிகளினுடைய கைதுன்றது தொடர்ச்சியாக நடந்து வருது. தேசபந்து தென்னகோன் முன்னாள் போலீஸ் மா அதிபர் சம்பந்தமான விசாரணைகள் நடத்தப்பட்டு வருது. கிளீன் ஸ்ரீலங்கா என்று சொல்லப்படுறது ஒரு இடத்தை தூய்மைப்படுத்துறது மட்டும் கிடையாது, முழுமையான மறுசீரமைப்புக்குள்ள இலங்கையினுடைய பாதுகாப்பு தரப்பும் உள்ளடக்கப்பட்டிருக்கு. கிளீன் ஸ்ரீலங்கா போலீஸ் என்ற திட்டம் இப்போ ஆரம்பிக்கப்பட்டிருக்கின்ற மாதிரியான ஒரு தகவலையும் போலீஸ் மா அதிபர் சொல்லியிருக்கிறார். என்ன நடக்கும்ன்றதை நாங்கள் பொறுத்திருந்து பார்க்கலாம். இதை பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்றதை மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. இன்னும் ஒரு வீடியோல இன்னும் ஒரு தகவலோட சந்திக்கலாம். வணக்கம்.